அடேங்கப்பா, ஒரு வாழைப்பழம் இத்தனை வியாதியை குணப்படுத்துதா? போடு, இவ்வளவு நாள் இது தெரியாம போச்சே. ஒரு பழம். இந்த பழத்தை சாப்பிடுவதால் மது பழக்கம், புகைப்பழக்கம், அதிக இரும்பு சத்து, சளி தொல்லையிலிருந்து விடுதலை, நார்ச்சத்து, பொட்டாசியம், மேலும் இரத்த அழுத்தம் குறைவு, இப்படி பல நன்மைகள் உள்ளது. அதுவும் விலை மலிவாக. இந்த பழத்தின் நன்மைகளை விரிவாக பார்க்கலாம். வாழைப்பழம் சாப்பிட்டால் சளி பிடித்துக் கொள்கிறது என்று கூறி நாம் வாழைப்பழம் சாப்பிடுவதை தவிர்த்து விடுகிறோம். உண்மையில் வாழைப்பழம் சளியை தருவதில்லை. முன்பே உடலில் தேங்கி இருக்கும் சளியை வெளியே கொண்டு வரும் வேலையைத்தான் வாழைப்பழம் செய்கிறது. நமது அன்றாட வாழ்வில் ஒருவேளை உணவாக வாழைப்பழத்தை உண்டு வந்தால் ஒரு வாழைப்பழத்தில் எழுபத்தி ஐந்து சதவீதம் தண்ணீர் உள்ளது. அத்துடன் நார்ச்சத்து பதினாறு சதவீதம், வைட்டமின் சி பதினைந்து சதவீதம் மற்றும் பொட்டாசியம் பதினோரு சதவீதம் உள்ளது. இதில் நமது உடல்தானே தயாரிக்க இயலாத எட்டு வகையான அமினோ அமிலங்கள் இருக்கிறது. இதன் தோலை மீறி எந்த ஒரு கிருமியும் உள்ளே செல்ல முடியாத பாதுகாப்பு நிறைந்த இயற்கையின் அற்புத படைப்பு. வாழைப்பழத்தில் பொட்டாசியம் அதிக அளவும் உப்பு குறைந்த அளவும் இருப்பதால் அது உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. இரும்புச்சத்து போதுமான அளவில் இருப்பதால் இரத்த சோகை இருப்பவர்களுக்கு வாழைப்பழம் சிறந்தது. தோலின் உட்புறத்தை நமது சருமத்தின் மீது தேய்த்தால் கொசு நம்மை அண்டுவதில்லை. வாழைப்பழம் தொடர்ந்து சாப்பிட்டு வருவதால் அளவுக்கு அதிகமாக மது குடிப்பதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறைகின்றன. மது குடிக்கும் பழக்கத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கச் செய்கின்றது. நினைவு ஆற்றலை தக்க வைத்துக் கொள்வதில் வாழைப்பழம் பெரும் பங்கு வகிக்கிறது. வாழைப்பழத்தில் உள்ள பி சிக்ஸ் மற்றும் பி டுவெல் விட்டமின்கள் புகைப்பிடிக்கும் பழக்கத்தையும் கைவிட உதவும். கடுமையான வயிற்றுப்போக்கை தடுப்பதற்கும் மலச்சிக்கலை போக்கவும் வாழைப்பழம் அருமருந்தாக திகழ்கிறது. வயிற்றில் அமிலம் சுரப்பதையும் அல்சர் எனப்படும் புண் ஏற்படுவதையும் வாழைப்பழம் தடுக்கிறது. குறிப்பிட்ட காலம் என்று இல்லாமல் ஆண்டு முழுவதும் சீசன் உள்ள வாழைப்பழத்திற்கு நமது நாட்டில் மட்டுமின்றி உலகின் பல நாடுகளிலும் கடும் கிராக்கி உள்ளது. வாழைப்பழம் கிடைக்காத சில நாடுகள் கூட பிற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து பயன்படுத்துகிறார்கள். ஆனால் நாம் வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல்களை அனுபவத்தில் அறியாது அதனை உதாசீனப்படுத்துகிறோம். வாழைப்பழத்தை தினசரி உணவில் சேர்த்து கொண்டால் பக்கவாதத்தினால் ஏற்படும் இறப்பை நாற்பது சதவீதம் குறைக்க முடிகிறது என்று ஒரு ஆய்வில் குறிப்பிட்டுள்ளனர். மருந்து மாத்திரை என செலவு பண்ணும் பணத்தில் ஒரு பகுதியை இதுபோன்ற இயற்கை முறைகளுக்கு செலவு செய்தால் நம் ஆரோக்கியம் மட்டுமல்ல, உங்கள் சந்ததியினரின் ஆரோக்கியமும் வளம் பெறும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.